இன்சொல் அமுது வழங்குபவர் மா ஜெகத் கஸ்பார் அவர்கள்.
அன்பு இனிய நண்பர்களே, கற்றலின் கேட்டலே நன்று, கேட்டல் இன்பம். கேட்ட பலவற்றையும் உங்களோடு நான் பகிர்ந்து கொண்டு வருகிறேன். இன்று நான் பகிர்ந்து கொள்ளப் போவது திருக்குறள் அறம் பொருள் இன்பம். பொருளுங்கிறது முக்கியமான விஷயம். அருள் இல்லாதவர்களுக்கு அந்த உலகம் இல்லை, ஆனால் பொருள் இல்லாதவர்களுக்கு இந்த உலகம் இல்லைங்கிறது தெளிவாக அவர் பதிவு செய்துட்டார். ஏதோ ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கிறேன், எளிமையாக இருக்கிறேன், பற்றற்றவனாக இருக்கிறேன் அப்படின்னு இல்லை. யார் பற்றற்றவனாக இருக்கணும்னா நல்லா பணம் சம்பாதிச்சவன் பற்றற்றவனாக இருக்கணும். ஒன்றுமே சம்பாதிக்காம இருந்துட்டு நான் பற்றற்றவன் நல்லவன் அப்படின்னா அதெல்லாம் வந்து பற்றற்றவன் சொல்ல முடியாது. ஏழ்மையை கொண்டாடுவது அல்ல நம்முடைய மரபு பண்பாடு. நம்முடைய பண்பாடு என்பது செல்வத்தை கொண்டாடுகின்ற பண்பாடு தான். செல்வம் சேர்க்கப்பட வேண்டும். ஆனால் குறள் வந்து அதையெல்லாம் சொல்லிட்டு அப்படி அப்படி ஸ்டெப் ஸ்டெப்பாக போவார். செல்வம் சம்பாதிச்சிட்டப்பா அப்புறம் தான் பிரச்சனையே வருது. அன்எம்ப்ளாய்டு வெல்த், இப்போ பயன்படாத செல்வம் அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்டுக்கு அவர் வருவார். செல்வத்தை பற்றின புரிதலுக்கு என்ன சொல்லுவார்? கொடுப்பதுவும் துய்ப்பதுவும் எல்லாருக்கு அடுக்கிய கோடி உண்டாயினும் இல் அப்படிம்பார். நீ செல்வம் சேர்த்துட்டப்பா, ஆனால் அது உன்னால பிறருக்கு கொடுக்க முடியல, உன்னாலையும் அனுபவிக்க முடியலன்னா அடுக்கி அடுக்கி செல்வம் வச்சிருந்தாலும் அது இல்லாததுக்கு தான் சமம். இன்னைக்கு ஆயிரம் ரெண்டாயிரம் பவுன்னு செய்து வச்சிருக்கலாம், செக்யூரிட்டின்னு சொல்லிக்கலாம். ஒருவேளை ஏகப்பட்ட செல்வம் வச்சு நீயும் அனுபவிக்கல, எதுவும் உன்னை சுற்றி இருக்கிற மக்களுக்கும் அது பயன்படலைன்னா அது இல்லாமல் இருக்கிறதுக்கு சமம். So unemployed wealth is no wealth அப்படிங்கிற பார்வையை கொண்டு வருவார். இன்னொன்று மெத்தட் ஆஃப் மேக்கிங் வெல்த், அதுவும் ரொம்ப வலியுறுத்துவார் வள்ளுவர். செல்வம் ரொம்ப முக்கியம்தான், பட் எப்படி அது வரணும்? அறன் ஈனும் இன்பமும் ஈனும் திறனறிந்து தீது இன்றி வந்த பொருள். தீமையின்றி வருகின்ற செல்வம் மட்டும்தான் அறமும் இன்பமும் தரும். செல்வம் சேர்க்கறது எப்படி வேணாலும் நம்ம செல்வம் சேர்த்துடலாம் அப்படி இல்லை. இது எதுக்குன்னா ஒரு இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வெல்த் மேக்கிங்கை பற்றியும் வெல்த்தை பற்றியும் இவ்வளவு ஆழமான ஒரு economic view and ethical view எப்படி வள்ளுவர் எடுத்திருக்காருங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கு. அதே போல கடைசியாக இந்த செல்வம் பிறருக்கு பயன்படவில்லை என்றால் சுற்றத்தால் சுற்றப்பட ஒழுகல் செல்வந்தான் பெற்றதால் பெற்ற பயன். எதுக்குன்னா உறவுகளை இன்னும் அதிகம் சேர்க்கணும், சுற்றத்தாரையெல்லாம் வலுப்படுத்தணும், அப்பதான் அது உண்மையான செல்வம். இந்த ஊருணி பழமரங்கிறது தமிழ் எனக்கு ரொம்ப பிடிச்ச வார்த்தைங்க. கேட்குறப்ப ரம்யமா இருக்கும். பழமரங்கிறது ஊர்ல ஒரு ஒற்றை மரம் பழுத்து குலுங்கும் பாருங்க, எல்லாரும் அதுல வந்து பழம் பறிச்சுட்டு சந்தோஷமா போவாங்க. உண்மையில் நம்மிடம் வரக்கூடிய செல்வம் அப்படி இருக்க வேண்டுமா? அடடா, இந்த ஊர்ல இருக்கிற பழமரம் மாதிரி இப்படி நம்ம ஊர்ல ஒரு பணக்காரன் அமைஞ்சிட்டாயா, இதெல்லவா பெருமைன்னு இருக்கணுமா? ஊருணி அதை போல ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு நீர்நிலை எல்லோருக்கும் பயன்படுவதைப் போல. இதை செல்வத்தின் பயன்பாடு என்பதை பகிர்ந்து கொள்வதற்காக மட்டும் நான் சொல்லவில்லை. ஐயன் திருவள்ளுவன் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு பொருளியல் பார்வையை எவ்வளவு நுட்பமாகவும் ஆழமாகவும் கட்டமைத்திருக்கிறான் என்பதை இந்த நிகழ்ச்சியூடாக பதிவு செய்வதற்காகத்தான். நன்றி.
இன்சொல் அமுது வழங்கியவர் மா ஜெகத் கஸ்பார் அவர்கள்.